சந்தோஷமாக ரிலாக்ஸாக வாழறது எப்படின்னு நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருப்பாங்க. அதில் ஒரு சிலது நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாகிறதுக்கு யாராவது வீடியோ போட்டிருப்பாங்களா? இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அதை தான் பார்க்க போகிறோம். உடனே பயந்து தலை தெறிக்க வீடியோவை கட் பண்ணாதீங்க, முழுக்க பாருங்கள். ஏன்னா சாகும் பொழுது கூட நம்முடைய மனதில் ஆணித்தனமாக நம்மையும் அறியாமல் என்ன நிற்கணும், நிலைச்சு நிற்கணும் அப்படின்றத அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சுற்றி நிறைய கடன் வாங்கி வச்சிருக்காரு. திடீர்னு ஒரு நாள் கடன்காரன் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்று கடனை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தான். அப்போது அந்த ஏழைக்கு ஒரு நெருங்கிய நண்பர் இருக்கார். அவர் ரொம்ப செல்வந்தராக இருக்கார். இவன் படக்கூடிய அந்த வேதனையை பார்த்து அந்த செல்வந்தர் என்ன செய்கிறாரு, சரி அந்த கடனை நான் தரேன், கடன் கொடுத்தவர் வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்னா நீ என்ன கூப்பிடு, நான் வந்து அந்த கடனை அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தர் சொல்கிறார். அவர் சொன்ன வார்த்தைகள் அவனுக்கு அப்படியே ரொம்ப பூரிப்பாக போச்சு. சரி, நமக்கு கடன்ல இருந்து விடுதலை கிடச்சிது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக அன்னைக்கு வரான். நைட்டு தூங்குறான். இப்படியா ஒரு நாள் ரெண்டு நாள் போகுது. மூணாவது நாள் திடீர்னு அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது. கடன் கொடுத்தவர் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்று நின்று கடன் கேட்கும்போது அந்த செல்வந்தர் ஊரில் இருந்தாச்சு, ஊரில் இல்லைன்னா யார் பணம் கொடுப்பாங்க, இப்படி ஒரு சந்தேகம் வருது. அந்த பயத்திலே அவன் வந்து மறுபடியும் அந்த செல்வந்தர்கிட்ட ஓடுறான். நான் என்ன பண்ணுறது தெரியலையே, நீங்கள் இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் அந்த நேரத்தில் அப்படின்னு. அதுக்கு செல்வந்தர் சொல்கிறாரு, பயப்படாத, நீ என்ன நம்பிட்ட இல்லையா, அவர் வந்து கடன் கொடுத்தவர் வந்து நின்னா கூட எனக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணு, நான் அடுத்த நொடி நான் வந்து நிற்கிறேன், அடுத்த நொடி அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன், என்ன நினை போதும் அப்படின்னு சொல்லி செல்வந்தர் சொல்கிறார். நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப குறைஞ்சி போயிருக்கு. நாமும் அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் நமக்கு எல்லாம் மேலே ஒரு பிரபஞ்ச சக்தி இயங்கிட்டு இருக்கு. அந்த இறை சக்தி நம்ம தொடர்ந்து காப்பாற்றிட்டு தான் இருக்கு ஒவ்வொரு நிமிடமும். அது காப்பாற்றலைன்னா இந்த சுவாசம் நடக்குமா? இந்த நொடி நடக்குமா? அப்போ நம் நாம இயல்பாக சுவாசிக்கிறதுக்கு கூட அந்த இறை சக்தி தானே நமக்கு துணையாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நம்ம வழி நடத்திட்டு இருக்கு. இதை நாம் ஆணித்தனமாக உணரணும், நம்பணும். எந்த தருணத்துலையும் நம்ம கைவிடாமல் காப்பாற்றுவாள் அப்படின்ற அந்த உறுதித்தன்மை வந்து நம்முடைய மனதில் ஆழமாக விதைக்கணும்.
சரி, இப்போது வாழ்க்கையோட எல்லைக்கே ஒருத்தன் வந்து போயாச்சு, நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாச்சு, எதை செஞ்சாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல, எதை செஞ்சாலும் தோல்வி, எல்லாரும் என்னை தப்பாகவே நினைக்கிறாங்க, தப்பாகவே பார்க்குறாங்க, தப்பாகவே பேசுகிறாங்க, எதுலையுமே முன்னேற முடியல. இப்படி எவ்வளோ பல கஷ்டங்களையும் தாண்டி கடன் வாங்கியாச்சு, கடன் கொடுக்க முடியல, இனி வாழறதுக்கு வழியே கிடையாது, செத்து போயிடலான்னு சொல்லி ஒருத்தர் நினைக்கிறான்னு வச்சுக்கோங்க. சாகிறதுக்கு எவ்வளோ தைரியம் வேணும் இல்லையா? அந்த தைரியத்தை வாழ்க்கையில் வாழறதுக்கு காட்டணும். கொஞ்சம் இருந்தாலே போதும், அந்த தைரியத்தில் நம்ம வாழ்க்கையை நல்லபடி வாழலாம். பிரபஞ்சத்திலேயே இந்த உலகத்திலேயே நாம் வந்து ஏங்கிட்டு இருக்கோம், இத்தனை வருஷமாக ஏங்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கக்கூடிய அந்த வாசனைகள் தானே இருக்கும், இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆசைகள் தானே இருக்கும். ஒரு மனிதன் இறக்கும் போது அந்த உயிர் எதுவாக நினைக்குதோ அதுவாகவே அடுத்த பிறவி எடுக்குமா? நீ அம்மா அப்படின்னு நினச்சி பாரு. ஒரு குழந்தை கீழே விழப்போகுது, அது கீழே விழப்போகுதுன்னு தெரிஞ்சதுமே அது விழற வேகத்தை விட அம்மா ஓடி வந்து தாங்குற வேகம் வந்து அதிகம். உன்னுடைய வினை முடியும் பொழுது இந்த பிறவி அப்படின்றது முடியும். இந்த வினை தொடரணுமா இல்லை முடியணுமா அப்படின்றது நம்ம கையிலையும் இருக்கு. வாழும்போது நல்லதை செய்யணும். நித்தம் நித்தம் இந்த தெய்வ சிந்தனைகள்ல எந்த வேலை செஞ்சாலும் அதுக்காக குடும்ப வாழ்க்கையில ஈடுபடாம விலகி இருக்கணும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. இந்த உலக வாழ்க்கை அப்படி வந்து எல்லாரும் விலகி இருக்கணும்னா எல்லாருமே சாமியாராக தான் இருக்கணும் இல்லையா? ஆக எல்லாருமே வந்து இந்த தெய்வ சிந்தனை அப்படின்றது எனக்கு இதாச்சா கண்டிப்பாக இந்த அம்மா வந்து என்னை காப்பாற்றும், நான் கும்பிட்ற தெய்வம் என்னை காப்பாற்றும், என்ன பேர் வேணா இருக்கட்டும், அப்படி ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கணும். கையில் அடிப்படுது, காலில் அடிப்படுது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது, அம்மா என்னால் முடியலை அப்படின்றோம்ல, அதெல்லாம் பற்று வச்சு நம்ம சொல்கிறது அர்த்தமா? குழந்தை பருவத்தில் நம்ம எதுக்கெடுத்தாலும் அம்மா அம்மான்னும், அதே பழக்கம்தான் இப்போவும். இது மனதார சொல்லக்கூடிய வார்த்தையானா கிடையாது. ஒரு சுவிட்சு போட்டால் எப்படி தானே குழாலேருந்து தண்ணி வருது, அந்த மாதிரி ஒரு அது பாட்டுன்னு ஆட்டோமேட்டிக்காக அது நடக்குது. ஆனால் அதை உணரணும். அம்மான்னு பொழுது அன்னை அபிராமியை நினைங்க, இல்லை உங்களுக்கு எந்த அன்னையோ எந்த அன்னைய நாமம் பிடிக்குமோ அந்த அன்னையை நினைங்க, அந்த திருப்பாதங்களை நினைங்க. அது ஒன்று தான் முக்தி அளிக்கக்கூடியது. கீழே விழறோமா அம்மான்னா அந்த அம்மா வந்து உனக்கு உன்னுடைய வினை வந்து எவ்வளோ கொடுமையானதாக இருந்தாலும் அதை அம்மான்னு நீ அந்த அம்மாவை நம்பி கூப்பிடும் பொழுது அந்த அம்மா அதை பாதியாக நமக்கு குறைச்சி பாரத்தை குறைப்பா.
பிறவி முடியக்கூடிய தருணத்துல நான் எங்க சொல்லணும்? சாவுன்றது அவ்வளோ பெரிய பயம், நான் தழுக்கும். அந்த நேரத்துலையும் அம்மான்னு நம்முடைய மனம் நினைத்தால், அப்படி நினைக்கணும் அப்படின்னா நம்ம வாழும்போதே அம்மா அப்படின்றத மனதார நினைத்து அதை வந்து பழகணும். நாளைக்கு என் பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், என் பொண்ணுக்கு ஃபீஸ் கட்டணும், அம்மா நீ தான் ஒரு வழி காட்டணும்னு நினச்சி ஃபுல்லாக சரண்டர் ஆகிடுங்க. வழி காட்டணும்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தால் வேலை ஆகாது. அதுக்கு என்னவோ அதை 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 தேட நீங்கள் முயற்சிக்கணும். அந்த தேடுதலுக்கு அன்னை உறுதுணையாக இருந்து வழிகாட்டுவாள். சும்மா உட்காந்துட்டு இருந்தால் நமக்கு வந்து சாப்பாடு கிடைக்காது. அம்மா அம்மான்ட்டு சும்மா உட்காந்துட்டு இருந்தால் சாப்பாடு கிடைக்காது. உழைக்கணும். அந்த உழைப்புக்கும் உறுதுணையாக இருந்து நம்ம வழிகாட்டுவா. இதுக்கு மேலே வினை பயன் ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்து கழிக்கணும். ஆக இப்படி சரணாகதி நாம் அடைந்து வாழ்க்கையில் அம் அம்பிகையை மனதார நினைத்து நாம் நடக்கும் பொழுது மரண தருவாயில நமக்கு அம்மான்ற அந்த ஒரு அதை உயிர் பிரியக்கூடிய தருணத்தில் அம்மா அப்படின்னு நினச்சோன்னா அடுத்த பிறவி என்பது எப்படி தொடரும்? அன்னை தாங்கிக் கொள்வா இல்லையா? பிரபஞ்ச சக்தியோட இறை துகளோடு ஒன்றரை கலந்து விடுவோம் இல்லையா? அந்த பற்று, அந்த நம்பிக்கைன்றது ஆழமா இருக்கணும். இதைத்தான் அபிராமி பட்டர் இந்த முப்பத்தி மூன்றாவது பாடல்ல நமக்கு சொல்றார். நீயே சரணம். அந்த பதிகத்தை பார்க்கலாமா? இந்த பதிகம் வந்து மரண தருவாயில இந்த பதிகத்தை சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. இந்த பதிகத்தினுடைய உட்கருத்து என்ன? நீ இறைவனை நம்பிக்கையோடு சரணடையும் பொழுது அந்த வார்த்தை நம்ம வா வாழ்க்கையில ப ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நேரக்கூடிய இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலும் அம்மா அப்படின்னு நினச்சி உங்கள் அம்மா கிட்ட போய் நீங்கள் சொல்லுவீங்களா, அம்மா இன்னைக்கு இது நடந்துச்சுமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா சொல்லுவீங்கல்ல, நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரி அந்த அம்பிகை கிட்ட நம்ம சொல்லணும். யமன் வந்து அவனுடைய தொழிலை சரிவர செஞ்சுட்டு தான் இருக்கார் இல்லையா? எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த நொடியில் உயிரை பிரிக்கணும் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதுதான் அவருக்கு காலன் அப்படின்ற பெயரே. தெய்வத்தினுடைய சிந்தனையில நம்முடைய மனம் பழகிடுச்சு அப்படின்னா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போகுதுன்னா கூட அம்மா அப்படின்னு மனதார நினைங்க, அதுல வரக்கூடிய பாதிப்புன்றது குறையும். இல்லை அந்த பிரச்சனையே இல்லாமல் நம்ம விலக்கி அதுல இருந்து நமக்கு காப்பு கொடுப்பா, நம்ம காப்பாத்துவா. அப்பேற்பட்ட தயை கருணை கொண்டவள். நாம பயத்துல விழுந்துருவோமோன்ற பயத்துல நம்ம வேகமா நம்ம எதை வேணா செய்யலாம். ஆனா அம்பிகையனுடைய அந்த வேகம் அப்படின்றது கருணை. கருணையோடு அவ ஓடி வருவா நம்ம நோக்கி.
ஆக இப்போ அபிராமி பட்டர் கூறிய முப்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுடைய உட்கருத்தா நாம இந்த வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்குவோம். அந்த மரண தருவாயில் இதை படிக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆனால் அதோடைய உட்கருத்தா என்ன சொல்லணும், என்ன நினைக்கணும், யாரை நினைக்கணும் அப்படின்றத மட்டும் என் மனதில் ஏந்திக்கிட்டு நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமுமே அந்த இறைவனுடைய திருநாமத்தை ஜபிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை வளர்த்து கொள்வோம். இப்போ அபிராமி பட்டர் கூறிய அந்த முப்பத்தி மூன்றாவது பாடலை பார்க்கலாமா?
இழைக்கும் வினை வழியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய். அத்தர் சித்தமெல்லாம் குழைக்கும் களபக் குவிமுலை யாமளைக் கோமளமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே.
அந்த இறக்கக்கூடிய தருவாயில வாய் உச்சரிக்க மறுத்தாலும் மனம் நினைக்கணும். மனத்துல நாம நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு ஆழமானது. அம்மாவுக்கு தெரியாதா இந்த குழந்தையால பேச முடியல, மனதார நினைக்குதுன்னு தாங்க ஓடி வருவா இல்லையா? இப்படி சொன்னா வந்து இறப்பே இல்லாம போயிடுமா, உயிர் பொழைச்சிக்குவாங்களா அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், இல்லை அபிராமி பட்டர் என்ன சொல்றாருன்னா, கடைசி அந்த தருவாயில கூட நம்ம நினைச்சோம் அப்படின்னா அடுத்த பிறவி அப்படின்றது இல்லாம அன்னை உன்னை கையேந்துவாள் அப்படின்றத சொல்றாரு. எவ்வளவு அற்புதம்! இதை யார் நமக்கு சொல்லி தருவாங்க? நமக்கு முன்பு வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள், அருளாளர்கள் நமக்காக இப்படி பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? வாழக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு என்ன பிடிக்கும்? சிவன் பிடிக்குமா? பார்வதி பிடிக்குமா? பிரத்யங்கரா பிடிக்குமா? காளிகாம்பாள் பிடிக்குமா? லக்ஷ்மி தாய் பிடிக்குமா? யாரை பிடிக்கும்? யாரை பிடிக்குதோ அந்த ஒரு திருநாமத்தை சொல்லி சொல்லி பழகுங்க. நான் இன்னைக்கு இதில் ஜெயிச்சிட்டேன் அம்மா, மனதார அம்மா சந்தோஷம் சொல்லலாம் இல்லையா? ஒரு கஷ்டம் வந்துருச்சு, அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ தான் சரி செய்யணும் தாயே சொல்லலாம் இல்லையா? இப்படி நிமிடமும் அவள் நமக்கு கொடுக்க, ஒவ்வொரு நிமிடமும் அவள் நமக்கு கொடுக்கக்கூடிய பரிசு. அந்த பரிசுக்கு பலனா நன்றி நம்ம சொல்லணும் இல்லையா? இதை நம்ம வாழ்க்கையில் பழகிட்டே வந்தோம் அப்படின்னா மரண தருவாயிலும் அந்த திருநாமம் அப்படின்றது நம்முடைய நினைவில் இருக்கும். சரி, இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய சக்தி பேராற்றல் அப்படின்றது ஒவ்வொரு இடத்துலையும் பரவி இருக்கு. இறை சக்தின்றது எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்படி இறை சக்தி எல்லா இடத்துலையும் இருக்கும்பொழுது நான் ஏன் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடணும்? அந்த ஏ இறை சக்தி தானே வீட்லேயும் இருக்குது, வீட்லேயே நான் சாமி கும்பிடலாம் இல்லையா? அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய வகையில் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ இங்கே நான் கொடுக்குறேன், பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.